நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வணக்கம். மிக முக்கியமான ஒரு செய்தி, அண்மை தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, PG TRB கணினி பயிற்றுனர் முதுநிலை ஆசிரியருக்கான தேர்வில் கீ ஆன்சர் குளறுபடி அப்படின்னு சொல்லிட்டு முறையாக தேர்வும் நடைபெறலை அப்படின்னு சொல்லிட்டு பல தரப்பில் இருந்து வழக்கு தொடர்ந்துருக்கிறாங்க. சென்னையிலையும் தொடர்ந்துருக்கிறாங்க. அதே சமயத்தில் மதுரை ஹைகோர்ட்டு கிளையிலையும் தொடர்ந்துருக்கிறாங்க. வழக்கு தொடர்ந்திருந்த நிலையில் மதுரை ஹைகோர்ட்டு கிளையில் அரசு தரப்பிலிருந்து இரு நபர் கொண்ட குழு விசாரணை நடைபெற்று வரதா அரசு தரப்பு சொல்லியிருந்தது. அதற்கு மனுதாரர் தரப்பிலிருந்து தங்களுக்கு மறுதேர்வு நடத்தணும், நிவாரணம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வழக்கு தொடர்ந்திருந்த நிலையில் அவர்கள் வந்து கோரிக்கை அவர்களுடைய நியாயத்தை முன்வைத்திருக்கிறாங்க. அதற்கு நீதிபதிகள் தரப்பிலிருந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அரசு வைத்திருக்கின்ற இருநபர் குழுவை அணுகி நிவாரணம் பெற்றுக்கொள்ளும்படி நீதிபதிகள் தரப்பிலிருந்து சொல்லியிருக்கிறாங்க. அவர்கள் குழுவை அணுகி தங்களது நியாயத்தை கோரிக்கையை கொடுத்து அவர்களிடம் நிவாரணம் பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததாக என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது மட்டுமல்ல, பல தேர்வுகள் பல கேள்விகள் குளறுபடி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வழக்குகள் TRB டெட்டு இப்படி பல பிரச்சனைகள் வந்து TRB யில் தொடர்ந்து போய்கிட்டே இருக்குது. அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏற்கனவே ஸ்பெஷல் டீச்சர்ஸ்க்கு சான்றிதழ் சரிபார்ப்பு முடித்த நிலையில் இந்த தமிழ் மீடியம் சர்டிஃபிகேட்டு ஒப்படைக்காதவங்க இருக்கிறாங்க. அதுக்கான தீர்வும் பணி நியமனமும் முழுமையாக வழங்கப்படாத ஒரு நிலையில் இருக்குது. தற்போது பொறுத்த வரைக்கும் வழக்குகள் நிறைய TRB யில் போய்கிட்டு இருக்கிறதுனால ஸ்தம்பித்து போய் தான் இருக்குது. ஏதோ வழக்கறிஞரை அரசு வைத்து நீதிபதிகள் கேட்கின்ற கேள்விக்கு காலம் தள்ளி போகும்படியான தீர்ப்புகளும் செய்திகளும் தான் வந்து கொண்டு இருக்கின்றன. தேர்வர்களை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் நிறைய இந்த மாதிரி காலதாமதத்தாலையும் அல்லது தேர்வை எதிர்நோக்கி இருக்கின்ற நண்பர்களும் நிறைய மன உளைச்சலில் இருக்கிறாங்க. அரசு நிர்வாகம் சரியாக இருந்தால் தானே மற்ற இதர அமைப்புகள் வந்து சரியாக இருக்கும். அரசோடைய நிர்வாகம் வந்து சரியில்லை. அதனால் கடந்த காலங்களில் எதையும் வெளிப்படாத விஷயங்கள் எல்லாம் இப்போ இறுதியில் ஆட்சி முடிகிற நிலையில் வந்து நிறைய வெளிவருது. சரிங்களா? இன்னும் நிறைய எத்தனை விஷயங்கள் வெளிவரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு தெரியல.
டிஎன்பிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் குரூப் 1 தேர்வு மற்ற இதர தேர்வுகள்லாம் நிறைய முறைகேடுகள் நடந்ததாக கீ ஆன்சர் அதுலேயும் குளறுபடி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கருத்துக்கள் வந்து பரவிக்கிட்டே வருது. நிறைய தவறான பதில்கள் வந்து விடைகள் வந்து நிறைய தேர்வுகளில் தவறான விடைகள்லாம் இடம்பெற்று இருக்கிறதா செய்திகள் வந்து கொண்டு இருக்கிறது. வழக்குகள் பல தொடர்ந்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஏன்னா ஒரு மார்க்குங்கிறது பல பேருடைய வாழ்க்கையே மாற்றக்கூடியது, பல குடும்பத்தோட வாழ்க்கையே நல்ல நிலைமைக்கு கொண்டு போகிறது. சரிங்களா? அந்த நியாயமான விடைங்கிறது அவ்வளோ ஒரே மதிப்பெண்ணால் அவ்வளோ ஒரு சாதாரண விஷயம் இல்லை. ஒரு தலைமுறையே மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு மதிப்பெண். சரிங்களா? எதுவும் நல்லதுக்கே அப்படின்னு நினச்சிங்க. ஏன்னா இப்போ வந்து தேர்வு நடத்தாததுமே நல்லது. ஏன்னா டெட்டு பணி நியமனமும் இப்போ செய்யாததை பொறுத்த வரைக்கும் நல்லதே அப்படின்னுமே நினச்சிக்கலாம். தேர்வு வைக்காததும் நல்லது அப்படின்னு நினச்சிக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா இது போன்ற பிரச்சனைகள் நிர்வாகம் சரியில்லை, அரசு நிர்வாகம் சரியில்லை, TRB தலைவர்கள் சரியில்லை, எதுவுமே சரியில்லாத ஒரு நிலையில் வந்து எந்த மாதிரியான தேர்வை அவங்க வச்சிருந்தாலும் நடத்தியிருப்பாங்க, எந்த மாதிரியான விடைகள் வந்து கொடுத்துருப்பாங்க, எப்படிப்பட்ட ஆசிரியர்களை வந்து அவங்க வந்து தேர்ந்தெடுத்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவே தேவையில்லை. எப்படிப்பட்ட ஆசிரியர்களை தேர்ந்தெடுத்திருப்பாங்க அப்படின்னு சொன்னால், இந்த அரசை பொறுத்த வரைக்கும் கம்பராமாயணத்தை யார் எழுதினார் அப்படின்னு கேட்டால் சேக்கிழார் எழுதினார் அப்படிங்கிறது தான் இந்த அரசில் வந்து இந்த TRB அதை கூட ஏற்றுக்கிட்டு சரியான பதில்னு கொடுத்துட்டு இருந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அது அவங்களும் சரின்னு கூட சொல்லலாம். சரிங்களா? அப்படிப்பட்ட ஒரு நிலையில் அப்படிப்பட்ட ஒரு அரசு ஆட்சி அமைக்கிற TRB போர்ட்லேயும் தவறான கேள்விகளை தேர்ந்தெடுத்து தவறுதலாக ஆசிரியர்களை நியமிக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கும். சரிங்களா? அதனால் வந்து அவங்க அறிவிப்போடு நிறுத்தினது நல்லது. அவங்க நியமித்து பணி நியமனம் மேற்கொண்டு அது எந்த மாதிரியான போயிருக்கும், எது நடந்தாலும் நன்மைக்கு அப்படின்னு சொல்லி பாசிட்டிவாக திங்க் பண்ணிட்டு கடினமாக உழைங்க. சிலபஸ்ஸு டிஎன்பிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் மாற்றம் வந்தாலும் அக்பர்னா அக்பர் தான் வரலாறுல. தமிழில் வந்து எந்த ஒரு பொருளும் தமிழை பொறுத்த வரைக்கும் அதே அதே தான், தமிழ்னால் தமிழ் தான். சரிங்களா? ஆட்சி மாற்றம் வந்தால் நான் என்ன சொல்கிறேன்னா, டிஎன்பிஎஸ்சியில் சிலபஸ்ஸு மாறும் அப்படின்னு என்ன என்னுடைய யோகம் என்னென்னா, ஆப்டிடியூடு இருக்கிறதுக்கான வாய்ப்பு மிக குறைவு. சரிங்களா?
ஆட்சி மாற்றம் வந்தால் ஒருவேளை அவங்க எடுத்துருவாங்க அப்படிங்கிறத தான் சொல்கிறேன். ஆப்டிடியூடு இருக்காது, அது இருக்கக்கூடாது. ஆப்டிடியூடு ஒரு வேளை ஆறாவது ஏழாவது சப்ஜெக்டில் வச்சுருந்து ஆப்டிடியூடு கொண்டு வந்திருந்தால் அது மாணவர்களுக்கு எளிதாக இருக்கும். நான் ஆப்டிடியூடை எதிர்க்கிறதுக்கு காரணம் அதான். சப்ஜெக்டில் ஒரு வேளை ஆப்டிடியூடு கொண்டு வந்துட்டு ஸ்கூல் புக்கில் அதுக்கப்புறம் அவங்க எக்ஸாமில் வச்சுருந்தா அது நல்லதாக இருந்திருக்கும். புதுமையாக கொண்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 வருடம் ஆப்டிடியூடுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இதெல்லாம் வந்து தவறுதலான ஒரு விஷயம். ஆப்டிடியூடு வந்து கிராமப்புற மாணவர்களுக்கு அது ஒரு பெரிய ஏமாற்றம் தான், சரிங்களா? நன்றி நண்பர்களே. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.